இப்போ ரவா தோசை ஸ்டைலில் பாசிப்பருப்பு தோசை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
ஒரு டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு ஒரு கிண்ணத்தில் போட்டு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க.
பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா கழுவிடுங்க. இப்போ பச்சரிசியும் பாசிப்பருப்பும் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திக்கோங்க. 3 வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் சேர்த்திக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கிக்கோங்க. ரவா தோசையெல்லாம் ஊற்றுற அளவுக்கு வந்து தண்ணி இருக்கணும். நல்லா இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. தேங்காயெல்லாம் சேர்த்தாமையே இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாசிப்பருப்பு வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி. இப்போ அப்படியே வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு இப்போ நம்ம தோசை திருப்பி போட்டுடலாம். நல்லா ஈஸியாக எடுக்க வருது பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. பாசிப்பருப்பு தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.